எந்நேரமும் மூக்கு ஒழுவிட்டே இருக்கு, தொடர் இருமல் இருந்துகிட்டே இருக்கு, கொஞ்சம் கிளைமேட் மாறினாலே போதும் இருமல் வந்துகிட்டே இருக்கு, மூக்கு ஒழுவிட்டே இருக்கு, மழை பெஞ்சாலும் இந்த பிரச்சனை, பனி பெஞ்சாலும் இந்த பிரச்சனை அப்படின்றவங்களுக்கு தான் இந்த டிப்ஸ். ரொம்ப சிம்பிளான டிப்ஸ் தாங்க. அந்த காலத்துல ரெண்டே பொருளை பயன்படுத்தி நம்மளுடைய பாட்டி பயன்படுத்திய ஒரு அருமையான டிப்ஸ் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Welcome to Jo's Tamil Health and Beauty.
சருமம் மற்றும் முடி சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு நூறு சதவிகிதம் இயற்கையான முறையில் தீர்வு தரக்கூடிய நம்முடைய ஜோஸ் ஆர்கானிக் ப்ராடக்ட் உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பர் இல்லைன்னா வெப்சைட் அட்ரஸ்க்கு போய் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
அதாவது நம்ம சாதம் வேக வச்ச தண்ணீர் வந்து எடுக்க போறோம். எப்படின்னு பாத்தீங்கன்னா, அரிசி போட்டதுக்கு அப்புறமா ஒரு அஞ்சுல இருந்து ஏழு நிமிஷம் நல்லா கொதிக்கணும். நல்லா கொதி வந்த பிறகு ஒரு கிளாஸை பயன்படுத்தி இந்த மாதிரி தண்ணியை மட்டும் எடுத்துக்கோங்க. இன்னைக்கு நிறைய பேர் குக்கர் பயன்படுத்துறோம். குக்கர் தயவு செய்து குக்கர்ல சாதம் வேக விட்டு சாப்பிடாதீங்க. இன்னைக்கு நம்ம நாட்டுல சர்க்கரை நோய் பாதிப்பாளர்கள் அதிகமாக உருவாகிறதுக்கு மிக முக்கிய காரணம் இது ஒண்ணுதான். அதனால எப்பவுமே சாதத்தை இந்த மாதிரி வடிச்சு பயன்படுத்துங்க. இப்ப இந்த தண்ணீர் வந்து நல்லா சூடா இருக்கணும். இதுல பனங்கற்கண்டு, பனங்கருப்பட்டி, நாட்டு சர்க்கரை அதெல்லாம் எதுவும் கிடையாது. தேனும் பயன்படுத்தாதீங்க. பனங்கற்கண்டு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல நாட்டு மருந்து கடைகளை கிடைக்கும். இந்த மாதிரி கல்லு கல்லா தான் இருக்கும். ஒரு மூணு கல்லு போல சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சின்ன சின்னதாகவும் கிடைக்கும், அந்த மாதிரி இருந்தாலும் நீங்க பயன்படுத்திக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு சூடாவே குடிங்க. ரெண்டு வேளைக்கு, காலையில ஒரு வேளை இதை சாப்பிட்றீங்கன்னா கண்டிப்பா சாயந்தரம் ஒரு வேளை சாப்பிடணும். ஒரு நாலு மணி நேரம் கேப்ல ரெண்டு வேளைக்கு சாப்பிடுங்க. காலையில தண்ணி எடுத்து வச்சிட்டீங்கன்னா மறுபடியும் நீங்க சூடு பண்ணலாம். சூடு பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஆஹ் பனங்கற்கண்டு போடுங்க. பனங்கற்கண்டு சேர்த்துட்டு சூடு பண்ணாதீங்க. இதுவே நீங்க சின்ன பசங்களுக்கு தர போறீங்கன்னா ரொம்ப சூடா குடிக்க விடாதீங்க. இது வந்து பெரியவங்க சாப்பிடுறது நல்லா சூடா குடிச்சீங்கன்னா தொண்டைக்கு நல்லா இதமா இருக்கும். ரெண்டு வேளை சாப்பிட்ட உடனே இருமல் வந்து அந்த எப்பேற்பட்ட இருமலும் வந்து சரியாகிடும். குழந்தைங்களுக்கு மிதமான சூட்டுக்கு வந்த பிறகு ஒரு பத்து எம்எல் பதினஞ்சு எம்எல் குழந்தைங்களுடைய வயசை பொறுத்து அதுக்கு தகுந்த மாதிரி கொடுங்க. இது உடம்புக்கு எந்த தீங்குமே பண்ணாதுங்க, பயப்படாதீங்க. இதை சாப்பிடும்போது உடம்புக்கு நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்குங்க. நோய் எதிர்ப்பு சக்தி நம்ம உடம்புல வந்து உடனே கிடைக்கும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த சீதோஷ்ண நிலை மாற்றம் காரணமாக வரக்கூடிய மூக்கு வழுவுறது, தொடர் தும்மல், அந்த இருமல், இது எல்லாமே வந்து சரி பண்ணி கொடுத்துரும். அவ்வளோ நல்ல ஒரு டிப்ஸ் இது. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. நீங்க கேட்கலாம், இந்த இடத்துல சாதம் வடிச்ச தண்ணீர் மட்டும் நீங்க பயன்படுத்தலாம், ஆனா குக்கர்ல அதே தண்ணியை வந்து நாங்க வேக வச்சு சாப்பிடும் போது கெட்டதுன்னு சொல்றீங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு நிறைய வந்து ரீசன்ஸ் இருக்குங்க. அதுக்கு நான் இப்ப விளக்கம் கொடுக்க போனா இந்த வீடியோ வந்து ரொம்ப பெருசாயிடும். அதை நான் தனி ஒரு வீடியோவா போடுறேன். அது நல்லது இல்லை, இப்படி பயன்படுத்துங்க, அதுதான் நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற பயனுள்ள தகவலுக்கு நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காம அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Thank you.